உறவுகளே வணக்கம். நான் ஜோன் பேசுகிறேன். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலை சுற்றி இருக்கிற இடங்களை பதிவு செய்திருக்கிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
வந்து நாங்கள் இருந்த ஹோட்டலுக்கிட்ட இருக்கிற அலாம் உண்டு, கோயில் மணி மாதிரி. இது ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அடிக்கும். உனக்கு இருந்த பிட்சரியா இதில் அந்த டொமினோ பிட்சா வேண்டி சாப்பிட்னாங்க. அப்படியே இந்த இடத்தை சுற்றி ஒருக்கா எடுப்போம்ன்றதுக்காண்டி போகிறோம். நாளைக்கு நாங்கள் பயணம். நாங்கள் ஹொலாண்டை விட்டு போர்டரால் ஜெர்மன் போர்டருக்கால வெளியேற போகிறோம். முந்நூற்றி இருபது ஒரு ஷாப்பிங் சென்டர் உண்டு. ஷாப்பிங் சென்டர் அதில் எல்லாம் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கு பார்த்து முதல் இதால் போகக்குள்ள எங்களுக்கு அதுக்குள்ளே உள்ள பெருசாக கடைகள் இருக்குன்னு தெரியாது. ஆனால் உள்ளுக்கு போய் பார்த்த அப்புறம் தான் தெரியும் கண்ணா கடைகள் இருக்குது. உங்களுக்கு அவசரமாக சொக்ஸ் வேணுமா, ஷூ வேணுமா, சரி ஒரு ட்ரௌசர் வேணுமா, எல்லாம் அதுக்குள்ளே வேண்டலாம். சாப்பாடு சாமான் முதற்கொண்டு ஒரு அத்தியாவசியமாக தேவைப்படுற எல்லா சாமானையும் வேண்டக்கூடிய இந்த கிராமத்து சனம், இந்த கிராமம் இந்த இடத்துல இருக்கிறார்கள் டவுனுக்கு போகவே தேவையில்லை. ரெண்டா எல்லாம் இங்கேயே சுத்த வர எடுக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. சிட்டி வந்து எப்பயுமே ஃபுல்லாகவும் சரியான இதுவுமாக தான் இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸுமா. இதில் என்ன வடிவம்னு சொன்னால், நாங்கள் இருந்த ஹோட்டல் இந்த இதுதான். இந்த ஹோட்டல்லாம் நாங்கள் இருந்த நாங்கள் ப்ளூ ஸ்கொயர் ஹோட்டல் இதுக்கு பேர். கொஞ்சம் தூரத்தில் எப்படி எடுத்து காட்டுறேன். இந்தியாவில் வந்து இப்போ இப்போ எத்தனை மணியடா? ஏழரை. பாருங்க என்ன மாதிரி சூரிய வெளிச்சம் அடிக்குதாண்டு. இதில் நல்ல ஒரு நீர் தடாகம் மாதிரியும் ஒன்று இருக்குன்னு நான் சூம் பண்ணி காட்டுறேன். இங்கே இதில் நல்லா தண்ணி பாயிற சத்தம் சல சலான்னு கேட்குது. நீர் தடாகம் மாதிரி இருக்குது. நாங்கள் முதல் நாள் இதில் வரக்குள்ளேயே இதில் ஒரு க நடந்தெரிய ஒன்று பண்ணாங்க. இன்றைக்கு கடைசி நாளில் கடைசி நாள் நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போகிறோம். பாருங்கள், இதில் ஒருத்தர் இருந்து கத்தி கதைக்கிறார். உங்களுக்கு சில உள்ள டிஸ்டர்பாக இருக்கலாம். இந்த வீட்டிலையும் சனம் இருக்கணும். இங்கே பாருங்கள், இதுக்குள்ள இருக்கிற வீட்லேயும் இந்த வீடுன்றேன் இந்த போட்டுக்குள்ளேயும் சனம் இருக்கணும். பாருங்க எப்படி வடிவான இடம் என்று பாருங்க. நல்ல பெரும்பாலான இடங்கள் நல்ல வடிவான இடங்கள். நான் இடங்களில் குறை சொல்ல மாட்டேன். இதில் ஒரு ஆள் இந்த இங்கே வந்து பிளாஸ்டிக் பொருட்களை பொறுக்கி விற்று காசு எடுக்கிறதுக்காண்டி செய்வாங்களா. அதெல்லாம் ஒரு ஒரு ஆள் இங்கே இதில் இந்த பொத்துல பொறுக்கி கொண்டிருக்கிறார். இது வந்து இங்கே car parking, hotel car parking.
மற்றது பாருங்க, இது வந்து இப்படியே நடந்து போகலாம். இதிலெல்லாம் ப்ளாக் சனம் இதில் இருக்குது. இந்த ப்ளாக்குகளில் இதுவும் ஒரு வீடு மாதிரி தான். இதுக்குள்ள சனம் இருக்குது,
ம்
வீடு தான். ஏன் இதில் தங்கி இருக்கணும், உங்களுக்கு வீடு இல்லையான்னு கேட்டால் அந்த கேள்வி எங்களால் சொல்ல முடியாது. இந்த உடுப்புகளெல்லாம் இங்கே தொங்க விட்டுருக்கணும். நார்மலாக வீடு மாதிரி பூத்தோட்டம் எல்லாம் பூ செடிகள் எல்லாம் வச்சிருக்கணும்.
அதான்
ஆ இந்த இருக்குது பாதை. இதால் இந்த இதால் உள்ளுக்கு போகலாம்.
கொஞ்சம் கிடக்காங்க.
உள்ளுக்கு லைட் எரிகிற மாதிரியும் இருக்குது. ஆக்கள் நிச்சயமாக உள்ளுக்கு இருப்பினம்னு நினைக்கிறேன். இவன் வாழ்க்கை எப்படின்றது என்னால் எவ்வளோடா அதில் பார்க்கிங் தெரியல என்ன. ஆ இது வந்து கரண்ட் ஏற்றுறதுக்கா? Okay okay. இது நல்ல வடிவான ஒரு நீர்த்தடாகம். இங்கே இதில் இருந்து இப்படியே எடுத்து காட்டுறேன். நல்ல வடிவாக இருக்குது. அந்த முன்னுக்கு இருக்கிறதும் ஒரு ஷாப்பிங் சென்டர் தான். அதான் அந்த நான் சொன்ன ஷாப்பிங் சென்டர். இந்த தெரியுது, இதுக்கு தான் வாசல். இதுக்கால போகலாம். ஓகே, நாங்கள் கொஞ்சம் தூரம் இப்படியே நடந்து போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. எனக்கு இங்கே ஹொலாண்டில் பிடிச்ச விஷயமே இந்த மரங்களும் இந்த பாதையும் தான். எங்கே போனாலும் மரம், மர நிழலாக இருக்கும். நடந்து போகிறாக்களுக்கு நல்ல பாதையாக இருக்கும். வெயில் நேரங்கள்லையும் நல்ல மர நிழல். மற்றது நான் இங்கே விசாரித்த அளவில் கோலம் இங்கே வந்து கணக்க ஸ்னே குளிர் இல்லையா, அதால் குளிர் தான், குளிர்காலம் குறைவு இவைக்கு. அதனாலவே வந்து எங்களை மாதிரி சுவிஸில் இருக்கிறவங்களுக்கு குளிர் தொடங்கினா வெளியால் தங்க இயலாது. குடியான இடங்களில் வெளி வெளியிடங்களில் நித்திர கொள்ள இயலாது. போயுமே எங்கே என்னாலும் உள்ளுக்கு தானே தங்கணும். ஆனால் இவைக்கு இப்படியான இடங்களை தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இவ்வளோ மரங்கள் மட்டும் வச்சுக்கிறாங்க. நாங்கள் வீடுகளில் இருந்து கூட இவ்வளோ மரங்கள் வச்சுருக்க மாட்டோம். நல்ல மரங்கள் வச்சு இதால் இந்த பாதை, இதால் போய் அப்படியே உள்ளுக்கு போய் போட் தான் அவன் இந்த வீடு. வேறு லெவல் நல்ல வடிவான வீடுன்னு சொல்லணும். இந்த போட்டும் நல்ல வடிவான போட். இங்கே பாருங்களேன், நல்ல மரங்களெல்லாம் வச்சு ஐயா சோலாரில் கூட கரண்ட் ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஃப்ளவரில் இந்த போட்டை ஸ்டார்ட் பண்ணி வேறு இடங்களுக்கு போகவும் கூடுமேண்டா. அது தெரியலை, அது தெரியலை. இப்போ இதிலேருந்து எங்கேயும் போகணுமெண்டா அப்படியே போட்டை ஸ்டார்ட் பண்ணி தொடர்ந்து எங்கேயும் போகலாம். போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த போட் ஓடாத மாதிரியோ இங்கே பாருங்க, சின்
இது ஊர்ல நாங்கள் சின்ன போட்டு
இங்கே சின்ன போட் வச்சிருக்கணும். சின்ன போட்லாம் போயிடும். ஆனால் அந்த அந்த பெரிய போட்டில் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது புதுசாக இல்லை தெரியுது. இது போகலாம்டா.
அதுலேயே ஃபிட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம சுவர்ல இருந்து போட்டு
எது இது? இதோ
அங்க பாருங்க, அந்த மெட்டால்ல ஃபிட் பண்ணிருக்காங்க.
ஆ இது ஃபிட்டிங் என்ன இது எடுக்கிற இல்லை, இது அப்படியே தான் இருக்கும் இந்த இடத்துலையே.
நான் எல்லாத்துக்கும்
பாருங்க, வெறும் இதில் ஒரு ஐயா இருக்கிறார், அதில் இருந்து மீன் பிடிக்கிறாரோ.
அப்படித்தான் நினைக்கிறேன்.
உருவம் உ- உண்மையான மனுஷனா அல்லது உருவச்சிலையாடா?
நான் ஆள் தான் தான் தெரியல.
ஒரு ஆள் தானா? ஆ, ஒரு ஆள் தானே. இல்லை, ஆசையாம ஆடா ஆசையாம ஆடாமல் இருக்கிறார்.
மீன் பிடிக்குது,
அதான்.
மீன் பிடிக்குது.
ஆ, மீன் பிடிக்கிறார். அவர் ஹண்டியில் ஏதோ ஹண்டி பார்க்குறார். மற்றது இந்த வீட்டை பாருங்க, இவ்வளோ வடிவாக இருக்குன்னா இங்க இந்த வீடு உண்மையாக கட்டிட அமைப்புகளுக்கு ஜெர்மன் சுவிஸை விட ஹொலாந்து தான் வடிவென்று சொல்லுவேன். என்றால் இங்கத்திய கட்டிடங்கள் இனி இல்லைன்ற வடிவாக செஞ்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான வடிவான கட்டிடங்களும் அந்த கட்டிட அமைப்புகளும் சரியான வித்தியாசம். ரவுண்டாக கட்ட மாட்டாங்க, போரிங்காக ஏதோ ஒரு விதத்தில் சதுரமாக அல்லது அதை ஒரு ஒரு வித்தியாசமான ஆர்கிடெக்ட் அமைப்பில் அதை பார்க்க ரசிக்கத்தக்க வகையில் அமைச்சு கட்டியிருப்பாங்க. உண்மையாக சிலவளை இப்படியெல்லாம் ஒரு கற்பனையில் எப்படி எப்படி நீங்கள் கற்பனையில் ஒரு படத்தை வரைய முடியுமோ அப்படியான வகையில் கட்டடங்களையும் கட்டுறாங்க. சும்மா வேறு ரகம் மட்டும் தான் சொல்லணும். மற்றது இங்கால இந்த மரங்களும் இப்படியான மரங்களையும் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சிவப்பு கலராக பாதை, இது சைக்கிளாக்களுக்கு ஸ்பெஷலாக போட்டு கொடுத்த பாதை. இந்த பாதைகளை இது சைக்கிளாக்கள் அமர்த்தி கொண்டு வர இடம். இந்த மரத்தை பார்த்தீங்களாடா, வடிவா இருக்குண்ணா. இல்லை, கையாடிட்டு போகிறது பிச்சா போட்டு தந்தா அவர் எங்களுக்கு பிச்சா போட்டு தந்தவர் தான் கையாடிட்டு போகிறார். இங்கே பார்த்தீங்களா எப்படி மர நிழல். அதுக்கு இது வந்து கார் போடுற பாதை நார்மலாக. அதுக்கு பக்கத்தில் பிரித்து போட்டு கொடுத்துருக்கு சைக்கிளுக்கு மட்டும். இது சைக்கிள் ஹைவே மாதிரி வருவாங்க. பிரேக்குகள் நீங்கள் இதுக்குள்ளே வ வரண்டா கவனமாக தான் நடந்து வரணும். அவ்வளோ ஸ்பீடாக வருவாங்க அவங்களால நடப்பாதைக்கு. அது வந்து இங்கே பொதுவாக எல்லா இடமும் இப்படி தான். அடர்த்தியாக வளர்ந்த மரங்களை பாருங்கள். இது என்ன ஆல மரமா? என்ன மரம்? என்ன மரமாப்பா இது? என்ன மரமோடா இதுகள்? இது ஆல மரம்னு சொல்ல இயலாது. ஆனால்
ஆலமரம் இல்லை, அது வேண்டாம். அதுண்ட இதான
ஆலமரம் மாதிரியே இருக்கு இல்லையாடா?
இல்லை இல்லை, ஆலமரத்துல
இந்த விழுந்துகளை பாருங்க, விழுந்துகளை பாருங்க, அந்த உயரத்தை பாருங்க.
அது ஆலமரத்துக்கு விழுதெல்லாம் இருக்குல்ல. இது மரம் உயர்ந்து வளருது. இது வந்து அந்த அத்து மரம் இருக்குதானே,
ஆலமரம் மாதிரி இருக்கிற மரம்,
அடி உங்களுக்கு விளங்குது. அத்து மரம் இருக்குல்ல,
அத்துமன்ற மரம் இருக்கா? ஓகே, எனக்கு தெரியலை, எனக்கு இது மரங்களை பற்றி தெரியாது. ஆனால் இந்த மரங்கள் என்னென்னு சொன்னால் சின்னனா இல்லாமல் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நிழலத்தார மரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். வேண்டா வேண்ட யா இது கன வருஷத்தான் மரம்.
கனவரசு மரம்.
இது அப்படியே வளர்ந்து இந்த குடை மாதிரி எங்கே பார்த்தாலும் அப்படியே முழுக்க இந்த இந்த ரோட்டை அப்படியே முழுக்க கவர் பண்ணி நிற்கிது. இது மட்டும் இல்லை, அங்காலையும் அப்படித்தான் கண்ணுக்கு தெ தெரிகிற காண்ற இடம் வரையும் ஃபுல்லாக கவர் பண்ணி தான் நிற்கிது. நான் எலிமெண்ட் அளவில் எடுத்து காட்டுறேன். அதை விட இந்த வீடுகள் இங்கால பாருங்கள், சின்ன சின்ன பதிவான வீடுகள். இந்த இடங்களில் உயர்ந்த வீடுகள் இல்லை, பதிந்த வீடுகள்லாம் பாருங்கள். இந்த பதிந்த வீடுகளை எப்படி பார்த்தீங்களா? உதாரணமாக இந்த வீடு, இதில் ரெண்டு வீடு இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு கதை, ரெண்டு போகிறது கதவு இருக்குது. பதிந்த சின்ன ரெண்டு மாடி வீடு. இது மாதிரி அப்படியே இந்த பேலிக்கு இங்கேருந்து அந்த பேலி வரையும் அப்படியே இதே மாதிரி வீடு இருக்குது. இங்கேருந்து எங்களுக்கு ஸ்டார்ட்டுக்கு சிட்டிக்கு போகிறதுக்கு எப்படியும் இருபத்தி நாலு நிமிஷம் எடுக்கும். நாங்கள் இங்கேருந்து பஸ் எடுத்தோம்டா இருபத்தி ரெண்டு நம்பர் பஸ் ஒன்று தான் ட்ரெக்கி ட்ரெக்டாக போகலாம். இந்த இடத்துக்கு பேர் ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி ஒன் பெயின் ரெண்டா இந்த இடத்துக்கு ஒரு வித்தியாசமான நம்பர் தான் கொடுத்துக்கிறான், பெயின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான பேரோடு அமைஞ்சிருக்கிற இடம். இந்த அந்த மெயின் ரோட்லேருந்து நாங்கள் முடிய இங்கால பக்கம் அந்த நான் இதில் இந்த பிரிட்ஜ் வரையும் வந்து நான் இதை உங்களுக்கு பதிவு செய்து காட்டணுமெண்ட். பாருங்க, இப்படியான இடத்துல இங்கால பாருங்களேன், இந்த இடத்த பாருங்க. அதாவது யாரென்றாலும் ஹோலாந்து அழகான நாடான்னு கேட்டால் ஓ மட்டும் தான் சொல்லலாம். சுவிஸை விட சுவிஸில் மலைகள் இருக்குது, அழகான நாடு தான், அதை நான் சொல்லலை. ஆனால் ஹொலாண்டில் கட்டிட அமைப்புகள், மற்றது நாட்டை என்ன மாதிரி அந்த மரங்கள் செழிப்பாக வளர்ச்சி வளர வச்சு இதுகள் எல்லாம் உண்மையாக ஜெர்மனியை இத்தாலியை விட இது ஒரு தனித்துவமான தனித்துவமான நாடு. நாங்கள் இப்போ போட்டி போட்டு சொல்ல இயலாது. ஆனால் ஒரு தனித்துவமான அழகான ஒப்பிட எதையுமே ஒப்பிட முடியாத ஒரு தனித்துவமான வடிவான ஒரு நாடு ஹோலாந்து. அதை நான் அடித்து சொல்கிறேன். இங்கே இது பார்க் மாதிரி தானே. அப்படியே நாங்கள் இதால் இறங்கி இங்கே பாருங்க. இது இந்த இப்படி வீடுகள் எல்லாம் இந்த கல்லுனால கட்டுறாங்க. இந்த கல்லால் கட்டுறாங்க. இது என்ன கல்லடா இது? செங்கல் தானா? இந்த அப்படியே மடநாள் அப்படியே நடந்தும் போகலாம் பாருங்க. ஆ இதால் நான் போகலாம்னு நினச்சா போயிடலாம். நான் இப்படி பிரிட்ஜுக்குள்ளால போகலாம்னு நினச்சி.
நான் என்ன அப்படி போயிடலாம்.
இந்த பிரிட்ஜுக்கு கூட ஒரு பேர் உண்டு. என்ன பிரிட்ஜப்பா இது, என்ன மாதிரி அதை உச்சரிக்கிறேன்னு எனக்கு தெரியலை. ஸோ அந்த பாதையால் அப்படியே வந்து நாங்களும் இப்படியே சுற்றி இந்த பிரிட்ஜால் ஏறி இப்போ நாங்கள் இந்த பாதையால் அப்படியே இங்கே இதுக்கால இறங்கி இதால் திரும்பி போகிறோம். இதுகள் தனி வீடுகள் இல்லை, இது சுவிஸில் இருக்கிற மாதிரி அடுக்கு மாடி கட்டிடம் தான், பிளாக். ஆனால் இதுவும் வடிவு தான். இது இது மாதிரி இது கூட ஒரு வித்தியாசமான ஷேப்புன்னு தான் சொல்லணும். வேண்டாம் இந்த இதில் அமைச்சு இந்த பல்கன் அமைப்புகள் கூட எங்களோட நாட்டில் இதெல்லாம் பார்த்து அவங்க காட்டலாம். சும்மா பொட்டி மாதிரி சதுர நெருப்பு குச்சி நெருப்பு பொட்டி மாதிரி காட்டாமல் இங்கே பாருங்கள் இவ்வளோ வடிவாக அந்த பல்கனுண்ட அமைப்புகள் வித்தியாசமாக வச்சுருக்கிறான். நல்ல ஒரு மாலை நேர காட்சி. சூரியன் மறையுது போகுது. நாளைக்கு இந்த நேரம் சூரியன் மறைகிற நேரம் நாங்கள் ஜெர்மனில் நிற்போம். என்னென்ன பார்க்கணுன்ட்டு நாங்கள் பிளான் போட்டோமோ அதெல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே ஸ்டட்டுக்குள்ளே பெருசாக பார்க்குறதுக்கு இல்லை. நாங்கள் பெரும்பாலான இடங்கள் பார்த்து எல்லாம் வீடியோவில் பதிவு செய்திருக்கிறேன். என்னால் டைம் வர நேரம் எல்லாம் ஒண்டா ஒண்டா எடிட் பண்ணி போடுவேன். இங்கே இந்த பால்கோன் ஏன் இப்படி ரவுண்ட் பால்கோன் செய்கிறீங்க இல்லைங்கட ஊரில்? இந்த பால்கோனை பார்த்தீங்களா? இதை பார்த்து கட்டுங்கடா வீடுகளை. அப்படியே வளைஞ்சு போகுது பாருங்க. நான் அந்த போட்டை இங்கேருந்து பார்க்கக்குள்ள தெரியுது பார்த்தீங்களா? இது போட்டில் ஆக்கள் இருக்கணும் வீடுகள். இந்த ஐயா ஒரு ஜன்னலை திறந்து பார்க்குறார், தெரியுது தெரியலை. நல்ல வடிவான மாலை நேர காட்சி என்ன. அப்படியே நான் முழுக்க எடுத்துக்கொண்டே போகிறேன். இடத்தை சுற்றி தான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். அதையும் பெண்களை ஞாபகமாகவும் இருக்கும் உங்களுக்கும். அதில் பார்க்கக்குள்ள ஹாலண்டில் இருக்கிற இதுகளை தெரியும். இது பாருங்க, இந்த வீடு நல்ல வடிவான பால்கனோடு அமைக்கப்பட்ட வீடு. அது அரைவாசி கொஞ்சம் தூரம் செங்கல் பேருந்து அப்படியே க்ளீனாக காட்டியிருக்கு பாருங்களா. இந்த வீடுகள் கூட வித்தியாசமாக அமைச்சிருக்கு. அதான் சொல்ல வந்தேன், சரியான வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, நாங்கள் அப்படியே சுற்றி இங்கால வந்துட்டோம். இப்போ நான் எத்தனை வித்தியாசமான வீடுகள் நான் எடுத்த நான் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இதுவும் இந்த பால்கனும் வித்தியாசமாக இருக்கு.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த தண்ணியில் நடுவில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளுக்கு போயிட்டு நீங்கள் சாப்பிடலாம், கஃபே குடிக்கலாம். ரெஸ்டாரண்ட் இன்னும் திறப்பாக தான் இருக்குது. மற்றது இந்த இதைத்தான் நான் சொன்னேன். நான் இதுக்குள்ளே வந்து ஷாப்பிங் சென்டர். இந்த ஷாப்பிங் சென்டரில் நான் கொஞ்சம் சாமான்கள் வேண்டுனாங்க, ஜாக்கெட்டுகள், ஷூக்கள்னு சொல்லி சோக்ஸுகள், மற்றது சின்ன சின்ன பலசரக்கு சாமான்கள், மற்ற நல்ல ட்ரிங்க்ஸ், குடி, அதாவது ஆல்கோல் இல்லாத குடி வகைகள் நல்லா இருக்குது. மற்ற ஆல்கோல் விற்கிற கடைகளும் இருக்குது. இதைத்தான் சொன்னேன் நான். இந்த இடமும் தான் நான் சொன்ன மாதிரி சைக்கிள்காரருக்கு சொந்தம். பயங்கர ஸ்பீடில் தான் போவேன் பாருங்க, அப்படி போயிடுவேன். நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை தான் சொன்னேன் நான். ஹார்ட் எல்லாம் போட்டு நல்லா தான் இருக்கேன், நல்ல ஹார்ட் ஷேப்பில் சோர்த்தி.
ம்.
இது வந்து அப்படியே தண்ணிக்கு நடுவில் அமைச்சிருக்கு. இது தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. அது சுத்த வர தண்ணி, சுத்த வர தண்ணி, தண்ணிக்குள்ளே தான் இருக்குது பாருங்க. என்ன வடிவாக இருக்குது. சுத்த வர தண்ணி தான் படி, அப்படியே தண்ணிக்கு சுத்த வர தண்ணிக்குள்ளே தான் இருக்குது இந்த கஃபே ரெஸ்டாரண்ட். இதுக்கு மேலே வீடுகள். இதான் அந்த இதில் ச சாப்பாட்டு கடை, இதுலேயும் சாப்பாட்டு கடை, அதில் கேஎஃப்சி சிக்கன் சாப்பாட்டு கடை. அடுத்தது முன்னுக்கும் ஒரு கஃபே ரெஸ்டாரண்ட் உண்டு. இந்த இடத்துல வந்து பெரிய இடமா இருக்குது பாருங்க இந்த இடம். இது வந்து.